Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான ஒரு breakfast recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இதுக்கு மாவு ஜவ்வரிசி தாங்க எடுக்கணும், நைலான் ஜவ்வரிசி சரியாக வராது. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், அரை மணி நேரம் ஆகிடுச்சு. ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. கையில் எடுத்து அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா மசியுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் போதும். ரொம்ப குழையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தண்ணி கரெக்டாக இருக்குது. ஒருவேளை தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணியை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம அரை கப் ஜவ்வரிசி எடுத்தோம், அதுக்கு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், 2 உருளைக்கிழங்கு நமக்கு சரியாக இருக்கும். உருளைக்கிழங்கு மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இது கூட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கினது, 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, 1 டீஸ்பூன் துருவின இஞ்சி, ஒரு கையளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லி இலை, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த ஜவ்வரிசியில் இருக்கக்கூடிய தண்ணியே நமக்கு சரியாக தான் இருக்கும். கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அது போலவே இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க, கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவிட்டு இதில் ஒரு பெரிய பால் சைஸுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி உருட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தட்டுறதுக்கு வாழை இலையில் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவை இந்த இலையில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா தட்டிக்கோங்க. உங்களால் எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. ஓரங்கள்லாம் அன்னிவனாக இருக்கு இல்லைங்களா, அதையும் சரி பண்ணிவிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு இதை மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தட்டி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் தவா வச்சுருக்கேன். தோசை தவா சூடானதும் இதை அப்படியே தவாவில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. 30 செகண்டுக்கு அப்புறமா இந்த இலையை எடுத்துருங்க. கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் எடுக்கும்போது மாவு ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை இன்னொரு பக்கத்துக்கு திருப்பிக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு பக்கமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.